நம்ம வந்து இதுக்கு முன்னால வந்து பார்ட் 1 வந்து அப்டேட் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து பார்ட் 2 வந்து பார்க்கலாம். பார்ட் 2ல என்னெல்லாம் பேர்ட் இருக்குன்னு வந்து நிறைய பேர் வந்து எக்ஸைட்டா இருக்கும். எனக்கும் அதே மாதிரி தான். வந்து நம்ம வந்து ஒரு ஒரு கப்பீஸ், ஒரு ஒரு போலோ பேரட் அந்த மாதிரி தான் ப்ரீட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ப்ரீட் பண்றதுல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நல்ல ரிசல்ட்டா இருக்கு. ஒரு ஒரு மீனும் எந்த மாதிரி ப்ரீட் ஆகுதுன்னு வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுல வந்து ஒரு ரெட் டெயில் கப்பீஸ் இருக்கு. இதுவுமே நல்லா வந்து ப்ரீட் ஆயிட்டு தான் இருக்கு. உள்ள நிறைய பாசி எல்லாமே போட்டிருக்கனால அங்கேயும் இங்கேயுமா அது வந்து ஓடிட்டு இருக்கு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா தெரியும் இதோட கலர் ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து ஃபீமேல் தான். இது பிரெக்னண்டா இருக்குன்னு நினைக்கிறேன். இதோட வயிறு வந்து பெருசா இருக்கிறத பார்த்தாலே அந்த மாதிரி தான் இருக்கு. நம்ம வந்து அதனால டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அப்படியே விட்டுருவோம். இதுக்கப்புறமா என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா இதுல வரக்கூடிய கப்பி ஃப்ரைஸ் எல்லாமே இந்த இதுக்குள்ளதான் விடுவோம். இதுல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன சின்னதா போயிட்டு இருக்கும். நான் வந்து காட்டுறேன். எல்லாமே பாத்தீங்கன்னா ஒண்ணுமே ரொம்ப ரொம்ப பெருசாயிட்டு பேரண்ட் எங்க இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பேரண்ட் இதுக்குள்ள ஹைடிங் ஸ்பாட் வந்து வச்சிருக்கோம். இதுக்குள்ளதான் இருக்கும் பேரண்ட். பேரண்ட் அங்க அண்ணா ஓடிட்டு இருக்கான். அங்க பாருங்க காட்டுறேன். இந்த மாதிரி நம்ம வந்து போலா பேரட் வந்து செட் பண்ணும்போது இந்த மாதிரி ஹைடிங் ஸ்பாட் வந்து வைக்கிறது ரொம்ப நல்லது. அப்பதான் அது வந்து பிரைவேட்டா ஃபீல் பண்ணும். எக்குமே நல்லா இது பண்ணும். பிரைஸ் எல்லாமே நல்லபடியா நல்லா இது பண்ணி கொண்டு வந்துரும். இதை வந்து பிரைஸ் எல்லாம் வந்தோம்னா நம்ம வந்து பிரைஸா வந்து தனியா இது பண்ணணும் அப்படி எதுவுமே தேவையில்லை. பேரண்டே வந்து அதோட பிரைஸ் எல்லாமே சாப்பிடாம நல்லபடியா வந்து ஹெல்த்தியா கொண்டு வந்துரும். இது இவ்வளவு பிரைஸ் தான் நம்ம கிட்ட வந்து பொரிச்சு வந்து எல்லா பிரைஸுமே நல்லபடியா தான் இருக்கு. இந்த மாதிரி நம்ம வந்து போலோ பேரட் வாங்கும்போது அதுக்கு வந்து இது எதுவுமே செட் பண்ண பிரைஸ் எதுவுமே தனியா செப்பரேட் பண்ணணும் எதுவுமே தேவையில்லை. இது கூடயுமே வந்து நம்ம வந்து உள்ள விட்டு வளர்க்கலாம். எந்த டிஸ்டர்ப் எதுவுமே இருக்காது. அதுக்கு அடுத்த இதுல பாத்தீங்கன்னா ஒயிட் போலா பேரட் வச்சிருக்கோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த போலோ பேரட் பாத்தீங்கன்னா ஒயிட் போலோ பேரட் வந்து ஒரு பேர் இருக்கு. இந்த ஒரு பேரும் பாத்தீங்கன்னா எப்பவுமே இந்த பாட்டுக்குள்ளதான் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச இந்த பாட்டுக்குள்ள வந்து எக் லே பண்ணிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம வந்து பிரைஸ் எல்லாம் வெளியில வந்த பிறகு என்ன மாதிரி இருக்கு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்ப நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நல்ல ஹெல்த்தி கண்டிஷனா இருக்குமோ நம்ம வந்து டிஸ்டர்ப் எதுவுமே பண்ண மாட்டோம். பாத்தீங்கன்னா இந்த ட்ரம்ல தான் வந்து நம்ம எல்லா பிரைஸுமே விட்டு வச்சிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ள எப்படினாலுமே ஒரு 5000க்கு மேல பிரைஸ் இருக்கும். உள்ள எல்லா பிரைஸுமே ஒரு ஒரு இதுல இருக்கு. நான் ஒரு ஒரு பிரைஸா இது பண்றேன். எல்லா பிரைஸுமே பாத்தீங்கன்னா உள்ள டெப்த்ல உள்ள பிரை இருக்கும். எல்லாமே உள்ள நம்ம பாசி எல்லாமே போட்டுக்கனால உள்ள நிறைய பிரைஸ் இருக்கும். நம்ம எதுவுமே இது பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே நல்ல கலர்ல இருக்கும். டெய்ல் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்ல கலர் இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு கலர்ல நிறைய உள்ள பிரைஸ் எல்லாமே இருக்கும். நம்ம ஓரளவு பிரைஸ் வந்து கொஞ்சம் ப்ரீடிங்காக வளர்ந்த பிறகு என்ன பண்ணுவோம்னா அதை வந்து தனியா ஒரு கேஜுக்கு வந்து செப்பரேட் பண்ணிடுவோம். இது சம்டைம் நம்ம வந்து டைம் இல்லாம போகும்போது இந்த மாதிரி நம்ம வந்து செப்பரேட் பண்றதுக்கு வந்து லேட் ஆகும். அதுலயே இதுலயே பாத்தீங்கன்னா எல்லாமே பெருசாவே தான் இருக்கு. நம்ம வந்து டைம் கிடைக்கும் போது எல்லாமே வந்து செப்பரேட் பண்ணோம்னா நல்லபடியா இன்னும் ப்ரீடிங் நல்லபடியா இருக்கும். அதுக்கு அடுத்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ப்ளூ கலர் போலா பேரட் வச்சிருக்கோம். இதுலயும் நல்லா ப்ரீட் ஆயிட்டு தான் இருக்கு. இதை பாத்தீங்கன்னா டேங்க் நம்ம வந்து கிளீன் பண்ணியே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. டேங்க் கண்டிஷனை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் என்ன கலர்ல இருக்குன்னு. பேரண்ட் பாத்தீங்கன்னா உள்ள பாட்டு இருக்கனால உள்ளே உட்காந்துருவாரு, வெளியில வரமாட்டாரு. நம்ம வந்து ஃபீட் கொடுக்கும்போது மட்டும்தான் உள்ளே இருந்து வெளியில வருவாரு. இல்லாத டைம்ல உள்ளே வந்து செட்டில் ஆயிடுவாரு. நமக்கு வந்து பிரைஸ் மட்டும் நமக்கு வந்து எந்த அளவு வருதுன்னு தெரியாது. நிறைய வந்துட்டு இருக்கனால நம்ம வந்து அதை கண்டுக்கிறதே இல்லை. நமக்கு வந்து பிரைஸ் தான் முக்கியம். அதே மாதிரி அதோட பேரண்டும் ஹெல்த்தோட இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. இதுல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து எக்ஸாட்டிக் அந்த மாதிரி ஒரு பிரீடு தான் இருக்கு. இதுல மேல் ஃபீமேல் ரெண்டுமே இருக்கு. இதுக்கு முன்னாலேயே இப்ப வந்து செகண்ட் டைமா வந்து ப்ரீட் பண்றதுக்காக இந்த ஒரு கண்ணாடி கிளாஸ்ல வச்சிருக்கோம். இது சீக்கிரத்துல பாத்தீங்கன்னா ப்ரீட் ஆகும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ஒரு 2 வீக்ஸ் முன்னாலதான் இது வந்து நல்லா ப்ரீட் ஆச்சு. இப்ப நம்ம வந்து இதை வந்து அடுத்த ப்ரீடிங்காக இங்க வந்து மாத்தி வச்சிருக்கோம். ஏன்னா அதுல வந்து பிரைஸ் எல்லாம் இருந்தனால ஃபீமேல் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி அடுத்த ஒரு கேஜ்ல வந்து பேரண்டை வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டோம். இது இன்னும் எப்படி ப்ரீட் ஆகுதுங்கிறது வந்து நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்றேன். இதுக்கு அடுத்து என்ன அந்த என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா மேல வந்து லாரிக்கிட் இருக்கு. இதுவுமே பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைமா வந்து இப்பதான் வந்து ப்ரீட் பண்றோம். இதுக்கு முன்னால வந்து சன் கண்ணூர், ஸ்மால் கண்ணூர் எல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் ஹை லெவலோட பேர்ட் வந்து ப்ரீட் பண்ணோம். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இப்பதான் இந்த ஒரு பேர் வந்து லாரிக்கிட் வந்து எடுத்து போட்டிருக்கோம். இதுக்குமே வந்து நம்ம வந்து ரெண்டு ப்ரீடிங் வச்சிருக்கோம். நீங்க வந்து கேட்கலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து இதுக்கு முன்னால இது வந்து கேஜுக்கு வெளியில இருந்து தான் ப்ரீட் ஆயிட்டு இருந்து, அதனால நம்ம வந்து வெளியில ஒரு இது வந்து செட் பண்ணியிருக்கோம். மேபி அதுக்கு வந்து வெளியில கம்ஃபர்டபுளா இல்லைன்னா உள்ள ப்ரீட் ஆகுறதுக்காக உள்ளே ஒண்ணு வச்சிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு அது வந்து வெளியில இதுவரை போகவே இல்லை. இந்த உள்ள இருக்க அந்த ப்ரீடிங் பாக்ஸ்ல மட்டும் தான் எப்பவுமே பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும். நைட் டைம்லயும் உள்ளதான் போயிட்டு இருக்கும். அதனால இது வந்து நம்ம வந்து ரொம்ப நாளா வாங்கணும்னு ஆசைப்பட்டு வாங்கினதுனால இது வந்து செட் பண்ணிருக்கோம். இன்னுமே வந்து இது வந்து ப்ரீடிங்காக ரெடி ஆகல.
கூடிய சீக்கிரம் வந்து நல்லபடியா ப்ரீட் ஆகும் நான் நினைக்கிறேன். வந்து இப்போ வந்து 1 மந்த் தான், 1 இயர் ஆயிருக்கும். இது எந்த இயர்ல ப்ரீட் ஆகும் எனக்கு வந்து கரெக்டா எக்ஸாக்டா தெரியல. அதுக்கு கீழே என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா கிரீன் சிக் கண்ணூர் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா மேல் ரொம்ப ஆக்ரெசிவா இருப்பான். நம்ம கை உள்ள கொண்டு போனாலே எப்படா கடிக்கலாம்னு இருக்கும் பாருங்க. பட் வந்து ஃபீமேல் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. ஃபீமேல் பாத்தீங்கன்னா ஃபீமேல் நம்ம கிட்ட வந்து ரொம்ப பழகக்கூடியது. இது வந்து மேல் மட்டும்தான் கொஞ்சம் ஆக்ரெசிவா இருக்கும். இது வந்து இதுவுமே நம்ம கிட்ட வந்து நல்லா ப்ரீட் ஆயிட்டு இருக்கு. அதனால நம்ம இதுல வந்து எதுவுமே டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நல்லா ப்ரீட் பண்ணக்கூடியது இது ஒண்ணு. இது கீழேயும் பாத்தீங்கன்னா கீழே ஒரு கண்ணூர் தான் இருக்கு. இது வந்து சின்னமன் கண்ணூர். இதுவுமே நம்ம கிட்ட வந்து நல்லா ப்ரீட் ஆகுது. இது எல்லாமே நம்ம வந்து ப்ரீடிங் பாக்ஸ் வந்து வெளியில தான் வச்சிருக்கோம். உள்ள சிக்ஸ் எல்லாம் ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். நானும் தெரியுமா ப்ரீடிங் பாக்ஸ் வந்து ஓபன் பண்றதுக்கு முன்னால நாக் பண்ணிட்டு ஓபன் பண்ணணும். அப்பதான் உள்ள சிக்ஸோ எக்ஸோ இருந்தாலுமே டேமேஜ் ஆகாது. இதுக்குள்ள பாத்தீங்கன்னா இதுவரை எதுவுமே இல்ல. இதுக்கு முன்னால இது வந்து ப்ரீட் ஆயிடுச்சு. எல்லா சிக்ஸுமே நம்ம வந்து வெளியில வந்து அவுட் பண்ணிட்டோம். இப்ப வந்து அடுத்த இது வந்து அடுத்த மேட்டிங் ஆகி எக் வச்சா மட்டும் தான் அடுத்த ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நமக்கு வந்து தெரியும். இதுக்கப்புறம் அடுத்த செட்ல என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இதுலயும் பாத்தீங்கன்னா இதுலயும் ஒரு பேர் வந்து ஸ்மால் கண்ணூர் தான் இருக்கு. இதெல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரீடிங் செட்டப்புக்காக தான் இருக்கு. இதோட கேஜ் சைஸுமே 4க்கு 2 இந்த மாதிரி கேஜ் சைஸ்ல தான் நம்ம வந்து ப்ரீட் பண்ணிட்டு இருக்கோம். நல்லா ப்ரீடிங்கும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு டிஸ்டர்புமே இல்லை, நல்லா வந்து ப்ரீட் ஆகிட்டு இருக்கு. எப்பவுமே பாத்தீங்கன்னா பேடை பொறுத்த அளவுல ஒரு பெரிய கேஜா இருந்ததுன்னா ப்ரீட் ஆகுறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அதோட ஹெல்த்தும் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதுவும் சேம் தான், அதோட இனம் தான் ஸ்மால் கண்ணூர். இதுக்கு கீழே என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா சன் கனியூர். இது பாத்தீங்கன்னா மேல் வந்து ரொம்ப ஆக்ரெசிவா இருக்கு. ரெண்டுமே இது பாத்தீங்கன்னா ரொம்ப ஆக்ரெசிவா இருக்கு. எதனால இது இந்த மாதிரி ஆக்ரெசிவா இருக்குன்னா உள்ள வந்து எக் வச்சிருக்கு, எக் வந்து சிக்ஸ் எல்லாம் வச்சிருக்கு. அதனால நம்ம வந்து அதோட பிள்ளைங்களை வந்து டிஸ்டர்ப் பண்றோம்னு சொல்லி அது நம்ம வந்து ரொம்ப ஆக்ரெசிவா இருக்கு. பாத்தீங்கன்னா ஃபீமேல் வந்து உள்ள இதாயிட்டு இருக்கு. உங்களுக்கே தெரியும் எந்த அளவு ஆக்ரெசிவா இருக்குன்னு. எது கொடுத்தாலுமே அது வந்து சாப்பிடாது. ஏன்னா நம்ம வந்து அது வந்து அதோட சிக்ஸை வந்து நம்ம வந்து டேமேஜ் பண்ண போறோம்னு நினைச்சு அது வந்து ரொம்ப அக்ரெசிவா இருக்கு. ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுதா? இதுக்குள்ள வந்து சிக்ஸ் இருக்கு. நான் வந்து சிக்ஸ் இருக்குதா வந்து நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அது பாட்டுக்கே ப்ரீட் ஆகுது. இது எல்லாமே வந்து ப்ரீடிங் கேஜ் தான். இதோட கேஜ் சைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா 4க்கு 4 இந்த மாதிரி ஒரு கேஜ் சைஸ்ல தான் ப்ரீட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கேஜ் சைஸ் கண்டிப்பா இந்த பேருக்கு வந்து கண்டிப்பா தேவைதான். ஏன்னா இதுக்கு வந்து சாப்பிட்றதுனால இந்த மாதிரி கேஜ் சைஸ் கம்பல்சரி இருக்கணும். இதுக்கப்புறமா அடுத்து இந்த பக்கம் இருக்கிறது பார்க்கலாம். இங்கேயும் பாத்தீங்கன்னா ஒரு பேர் வந்து வச்சிருக்கோம். இந்த பேரும் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து இருக்க சங்கனூர் பேர் எல்லாமே வந்து நல்லா பிரீட் ஆனது. இது பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நம்ம சிக்ஸ் தான் நம்ம வந்து நெக்ஸ்ட் பிரீட் பண்ணி வச்சிருக்கோம். இது பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து டேம் ஆனது. நம்ம வந்து என்ன கொடுத்தாலுமே வாங்கி சாப்பிடும். மேல் ஃபீமேல் ரெண்டுமே அப்படிதான் நம்ம கிட்ட வந்து டேம் ஆனது. இதுவுமே பாத்தீங்கன்னா நல்ல பிரீடிங் பாரு. இதோட பிரீடிங் சைஸ் பாக்ஸ் பாத்தீங்கன்னா இது வந்து நாங்க வந்து கேரளால இருந்து வந்து இன்புட் பண்ணது. ஃபர்ஸ்ட் வந்து பாக்ஸ் வந்து உள்ள வைக்கிறதா தான் முடிவு பண்ணோம். அதனால இதோட குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இதுல ஏதாவது இருக்கா நம்ம வந்து பார்க்கலாம். இதுக்குள்ளுமே பாத்தீங்கன்னா இப்ப வரைக்கும் எதுவுமே இல்லை. ஏன்னா நம்ம வந்து சிக்ஸ் எல்லாமே வந்து வெளியில எடுத்துட்டோம். அப்படியே கீழே பார்க்கலாம். கீழேயும் பாத்தீங்கன்னா இங்கேயும் வந்து ஒரு பேர் வந்து சங்கனூர் தான் இருக்கு. இதுவுமே பாத்தீங்கன்னா நல்ல ப்ரீடிங் பேர் தான். நம்ம கிட்ட வந்து இருக்க மோஸ்ட்லி எல்லா பேருமே வந்து நல்ல ப்ரீடிங்காக செட் பண்ண பேர் தான். இதுவுமே ஒரு நல்ல ப்ரீடிங் பேர் தான். கேஜ் சைஸ் எல்லாமே நம்ம வந்து நார்மலா பெரிய ப்ரீடிங் கேஜ் சைஸ் தான் வச்சிருக்கோம். இதோட பாக்ஸ் வந்து ஓபன் பண்ணி பார்க்கலாம். இந்த ப்ரீடிங் பாக்ஸை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இது வந்து மேலேயே நம்ம வந்து ஓபன் பண்ணி பாத்துக்கலாம். இதுல எதுவுமே இல்ல. கீழே பாத்தீங்கன்னா கீழே நம்ம வந்து ஓபன் பண்றதுக்காக ஒரு டோர் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்ல. அது வந்து கரெக்டா நெஸ்ட் மட்டும் மேக் பண்ணி வச்சிருக்கு. இன்னும் பாத்தீங்கன்னா மேல வந்து அதுக்கு அளவான வென்டிலேஷனும் இருக்கு. இந்த மாதிரி வென்டிலேஷன் டைம் வந்து சிக்ஸ் எல்லாம் உள்ள இருக்கும்போது இந்த மாதிரி ஓபன் பண்ணி வச்சோம்னா அதுக்கு வந்து வென்டிலேஷன் வந்து நல்லா இருக்கும். இது கொடுக்கும்போது என்ன அழகா நம்ம கிட்ட வந்து வாங்கி சாப்பிடுது. இது வந்து கொய்யாக்காய் இருக்கு, இதை நம்ம வந்து கொடுக்கலாம். வா, சாப்பிடுன்னு பார்த்தா கடிச்சு கடிச்சு கீழே துப்பிட்டு இருக்கு. ஏன்னா காலையில நாங்க வந்து அதுக்கு வந்து கொய்யாக்காய் ஃபீட் பண்ணிட்டோம். அது மேல உள்ளது எல்லாமே சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு உள்ளது மட்டும் தான் இது சாப்பிடாம இருக்கு. அதனால இது வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இதுக்கு கீழே என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு கீழே பாத்தீங்கன்னா சின்னமன் கண்ணூர் தான் இருக்கு. இதுவும் நம்ம கிட்ட வந்து நல்லா பிரீட் ஆகிட்டு இருக்கு. நல்லா பிரீடிங் பேர்னே சொல்லலாம். இது கலரும் பாத்தீங்கன்னா என்ன ரொம்ப கலர் ரொம்ப ரெட்டிஷா நல்லா இருக்கும். இதை வந்து இந்த பேடை வந்து நம்ம வந்து எதுலையுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். இது ப்ரீடிங்காக தனியாவே நம்ம கிட்ட வந்து ஃபுல்லுமே பிரீட் ஆயிட்டு இருக்காங்க. ஃபுட்டும் பாத்தீங்கன்னா செப்பரேட்டா அதுக்கு வந்து ஒரு மிக்ஸ்டு சீடு வச்சிருக்கோம். அது போக பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து சன்ஃபிளவர் சீடு வச்சிருக்கோம். ஏன்னா மோஸ்ட்லி வந்து சன்ஃபிளவர் சீடு தான் விரும்பி சாப்பிடும். அது போக டெய்லி அதுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வச்சுட்டே இருப்போம். ஸ்நாக்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா பொமிகிரானேட் இருக்கும். அதே மாதிரி இப்போ வெயில் காலமா இருக்கிறதுனால வந்து வெள்ளரிக்காய் இந்த மாதிரி கொய்யாக்காய் இந்த மாதிரி ஐட்டம் கொடுத்துட்டு இருப்போம். ஸோ மழை சீசன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கொடுக்கணும். அது போக பாத்தீங்கன்னா டெய்லி அதுக்கு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வச்சுட்டே இருக்கணும். அப்பதான் அதோட ஹெல்த் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே, அடுத்த இதை வந்து பார்க்கலாம். பாத்தீங்கன்னா மாங்குமே பாத்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப நாளா ஆசைப்பட்டு வாங்கின மாங்கு தான். இதுலயுமே பாத்தீங்கன்னா 2 பேர் தான் இப்ப எடுத்திருக்கோம். இப்போதைக்கு பாத்தீங்கன்னா 2 பேர் மட்டும்தான் நம்ம கிட்ட வந்து இருக்கு. 2 பேர்லயுமே பாத்தீங்கன்னா இதுவுமே நல்லா வந்து பிரீட் ஆகக்கூடிய பேர் தான். இதுக்கு முன்னால நம்ம வந்து ஒரு சிக்ஸ் வந்து நல்லா வெளியில எடுத்துட்டோம். ஒரு நெக்ஸ்ட் பாக்ஸ் பார்த்தாலே தெரியும், அது வந்து வீட்டுல எல்லாமே கொண்டு வச்சு வந்து நெக்ஸ்ட் வந்து மேக் பண்ணி வச்சிருக்கு. இதோட சவுண்ட் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு பேர் நம்ம வீட்டுல இருந்தாலே போதும், சவுண்ட் ரொம்ப இதா இருக்கும். சங்கன்னூருக்கு ஈக்குவலான இதுவும் நல்லா சவுண்ட் கொடுக்கும். இதுக்கு கேஜ் சைஸ் பாத்தீங்கன்னா நம்ம வந்து 5 அடி சைஸ்ல வச்சிருக்கோம். எந்த அளவுக்கு கேஜ் சைஸ் நம்ம வந்து பெருசா வைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நல்லது. இது கீழே பாத்தீங்கன்னா ஒரு பேர் இருக்கு. இந்த பேர் பாத்தீங்கன்னா உள்ள வந்து எக்கோட இருக்கு. வந்து மோஸ்ட்லி எக்கோட இருக்கும்போது நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. எந்த அளவு நம்ம வந்து சிக்ஸோட இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து சிக்ஸ் எல்லாமே வந்து சேஃபா இருக்கும். இதுவுமே நம்ம வந்து ரொம்ப நாள் ஆசைப்பட்டு வாங்கின ஒரு 2 பேர் இப்போதைக்கு வாங்கியிருக்குமே. ரெண்டுமே பாத்தீங்கன்னா நல்லா வந்து பிரீட் ஆயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் டைமா தான் ஒரு ஒரு கிளச் ரெண்டுமே எடுத்திருக்கு. இப்போ இது செகண்ட் டைமா வந்து உள்ள வந்து எக் லே பண்ணிருக்கு. அதனால நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ஓகே, அடுத்து நம்ம என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம கிட்ட உள்ள காக்டெயில் சிக்ஸ் எல்லாமே வந்து இதுல வந்து வச்சிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா கிரே இருக்கு, பேல் இருக்கு, ஆல்பினோ இருக்கு, லூட்டினோ இருக்கு. இது எதனால இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பெரிய கேஜ்ல வந்து வச்சிருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து இதுக்கு முன்னாலே வந்து சொல்லியிருந்தேன், நம்ம வந்து சிக்ஸ் எல்லாமே வந்து ஒரு பெரிய கேஜ்ல வச்சு உள்ள வந்து பாக்ஸோ போட்டோ அந்த மாதிரி வைக்கும் போது அதே தன்னோட பேரை வந்து செலக்ட் பண்ணிடும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து உள்ள இருக்க காக்டெயில் சிக்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இதுக்குள்ள வந்து போட்டிருக்கோம். எது எது அந்த பேர் வேணுமோ அது கூட வந்து அது வந்து செலக்ட் ஆயிரும். இதுக்கும் நார்மலா நம்ம வந்து செட் பண்ணிருக்க மாதிரி உள்ள வந்து ஃபுட் வச்சிருக்கோம். உள்ள வந்து வாட்டர் வந்து ஒரு பெரிய இதுல வச்சிருக்கோம். எதனாலன்னா நிறைய பேட் இருக்கிறதுனால வந்து வாட்டர் வந்து ஒரு பெரிய இதுல வந்து கவர் பண்ணி வச்சிருக்கோம். அப்படியே அதுக்கு கீழே என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா கீழே வந்து ஒண்ணுமே இல்ல. கீழே வந்து இது எதுக்காக நாங்க வந்து செட் பண்ணேன்னா ஜாவாக்காக செட் பண்ணது. பட் ஜாவாவை வந்து நம்ம வந்து சேல் பண்ணனால இந்த கேஜ் வந்து இப்ப சும்மா தான் இருக்கு. இதுக்கு அடுத்து இதுல என்ன பேடு விடலாம் நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இல்ல அந்த பேடு வாங்கி விட்டு அதுக்கு எந்த மாதிரி பிரீட் ஆகுதுங்கிறது வந்து நெக்ஸ்ட் ஒரு வீடியோல வந்து அப்டேட் பண்றேன். நீங்க சொல்ற பேடை வந்து கண்டிப்பா நாங்க வந்து வாங்கலாம்னு ஒரு ஐடியால இருக்கோம். நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இது வந்து நம்ம வந்து லவ் பேர்ட்ஸ்க்காக வந்து செட் பண்ணதுதான். இது எல்லா கேஜுமே பாத்தீங்கன்னா 2க்கு 2 இந்த மாதிரி ஒரு கேஜ் சைஸ்ல தான் வந்து வச்சிருக்கோம். ப்ரீடிங் பாக்ஸ் வந்து வெளியில வச்சிருக்கனால இது வந்து 2க்கு 2 கேஜ் சைஸ் வந்து நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும். ஒரு பேர் மட்டும் விட்டுருக்கனால ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். நம்ம ஒரு ஒரு பேரா பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா இதுல வந்து பிளாக் மாஸ்க்கும் எல்லோ பிக்சரும் உள்ள இருக்கு. இதுவுமே பாத்தீங்கன்னா நல்லா வந்து ப்ரீடிங் பேர் தான். இது வந்து உள்ள இப்போதைக்கு எதுவுமே கிடையாது. இப்போ வந்து சிக்ஸ் எதுவுமே வைக்கல. இப்பதான் வந்து ப்ரீடிங் பாக்ஸ் வந்து செட் பண்ணி வச்சிருக்கோம். ஏன்னா 1 மந்த் தான் நம்ம வந்து ரெஸ்ட் கொடுத்துருந்தோம். கண்டிப்பா பேடை பொறுத்தளவுல ரெஸ்ட் கொடுக்கணும். இது நாங்க வந்து கொடுத்துட்டு இப்பதான் வந்து ரீசெண்டா செட் பண்ணோம். அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா இதுலயும் ஒரு பேர் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுலயும் வந்து பிளாக் மாவா இருக்கு. இதோட ஒரு பேர் பிளாக் மாவா தான் இருக்கு. நீங்க கேட்கலாம் ரெண்டு ப்ரீடிங் பாக்ஸ் ஏன் செட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு. இது வந்து ஒன்னு வந்து உள்ள வந்து செட் பண்ணி வச்சிருக்கோம், இன்னொன்னு பாத்தீங்கன்னா வெளியில. எதுக்காகனா இது வந்து ஒருத்தவங்க கிட்ட வந்து வாங்கிட்டு வந்ததுதான். இது வந்து எதுல பிரீட் ஆகும்னு வந்து நமக்கு தெரியாது. மேபி வெளியில உள்ள ப்ரீடிங் பாக்ஸ்ல பிரீட் ஆகலாம், அப்படி இல்லைன்னா உள்ள உள்ளதுல. அதனால ரெண்டு செட் பண்ணி வச்சிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு வந்து உள்ள உள்ள பாக்ஸ்ல தான் இவ்வளவு நாளா வந்து போயிட்டு இருக்கு. இன்னுமே இது வந்து பிரீட் ஆக ஆரம்பிக்கல. இதுக்கு கீழே என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா இதுலயுமே பாத்தீங்கன்னா ஒரு பேர் வந்து உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கு. இதோட நேம் என்னன்னு வந்து கிளியரா தெரியல. உங்க யாருக்காவது தெரிஞ்சுன்னா நீங்க வந்து அதை வந்து கமெண்ட் பண்ணுங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா இதுவரை எந்த எதுவுமே மேக் பண்ணல. அதுக்கப்புறம் இதை பார்க்கலாம். இதுலயுமே பாத்தீங்கன்னா ஒரு ஆல்பினோவும் இதுல வந்து ஒரு எல்லோ ஃபிஷரும் இருக்கு. இதுவுமே பாத்தீங்கன்னா இதுல வந்து ஓபன் பண்ணி பார்க்கலாம். இதுக்குள்ள பாத்தீங்கன்னா 1 2 3 4 5 எக் இருக்கு. இதுவுமே பாத்தீங்கன்னா 5 எக் வந்து லே பண்ணிருக்கு. சீக்கிரத்துல பாத்தீங்கன்னா இது வந்து அடுத்து வந்து ஹெச்ஆய் வந்துரும். இதோட சிக்ஸ் யாருக்காவது வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து சேலுக்காக தான் இருக்கு. ப்ரீடிங் பேக் கிடையாது, சிக்ஸ் மட்டும் தான் சேலுக்கு இருக்கு. இது கீழே என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா கீழே வந்து இதுல வந்து ப்ளூ மாஸ்க் இருக்கு. இதோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா உள்ள நம்ம வந்து ஓபன் பண்ணா தெரிஞ்சிரும். இதுக்குள்ள வந்து சிக்ஸ் தான் இருக்கான்னு எனக்கு வந்து தெரியல. நம்ம வந்து ஓபன் பண்ணி பாத்துக்கலாம். இதுக்குள்ள அதோட பேரும் பாத்தீங்கன்னா ப்ளூ தான் இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா 3 எக்ஸ் வந்து வச்சிருக்கு. 3 எக்ஸ் ஃபைனலா 3 எக்ஸ் வச்சிருக்கு. இன்னொரு 2 எக்ஸ் கூட வைக்கும். வச்சப்புறம் வந்து ஃபுல்லுமே வந்து அது அடையில வந்து உட்கார்ந்துருக்கும். இதை வந்து நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டு. இங்க பக்கத்துல இருக்க கேஜ் பாத்தீங்கன்னா இந்த பக்கத்துல இருக்க கேஜ்ல வந்து எதுவுமே இல்ல. இந்த கேஜ்ல நம்ம வந்து என்ன பிரீட் பண்ண விடலாம்னு வந்து கமெண்ட் பண்ணுங்க. இதுல ஏன் எதுவுமே இல்லைன்னா இதுல வந்து ஒரு பேர் வந்து இருந்து ஒருத்தவங்க வந்து இந்த பேர் வந்து விரும்பி கேட்டாங்களா அவங்களுக்கு வந்து சேல் பண்ணிட்டோம். இல்ல நெக்ஸ்ட் எந்த பேர் வந்து ப்ரீடிங்காக செட் பண்ணலாம்னு வந்து கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வந்து அதை பண்ணிடலாம். பேரும் இந்த கிரேயும் பாத்தீங்கன்னா இதுவும் நம்ம கிட்ட வந்து நல்லா பிரீட் ஆகக்கூடியதுதான். இதோட கேஜ் சைஸ் பாத்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். இந்த கேஜ் தான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைமா வந்து மேக் பண்ண கேஜ். பட் அதுல இருக்க பேரை வந்து நம்ம வந்து அதுக்கு கீழே அப்படியே ஷிஃப்ட் பண்ணிட்டோம். ஆனா உள்ள இருக்க கேஜ்ல என்ன இதுல என்ன வச்சிருக்கோம்னா இதோட சிக்ஸ தான் தூக்கி நம்ம வந்து மேல வந்து பேர் ப்ரீடிங்காக செட் பண்ணி வச்சிருக்கோம். அதுல ஒரு பேரும் ஒரு சிக்ஸும் இருக்கு. இந்த சென்டர்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா சிக்ஸ், மொத்தமா இருக்கு சைட்ல இருக்கிறது வந்து அதோட பேரண்ட் தான். கீழே இருக்கிறது பாத்தீங்கன்னா இது நம்ம கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் டைமா வாங்குற ஒரு ப்ரீடிங் பேர் தான். இது வந்து வெளியில நிக்கிறது வந்து ஃபீமேலு. உள்ள என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா இதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸும் ஒரு பேரண்ட்டும் உள்ள இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு உள்ள வந்து அடை காத்துட்டு தான் இருக்கும். நம்ம வந்து உள்ள வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப ஆக்ரெசிவா இருக்கும். நம்ம வந்து அதை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். உள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உள்ள ஒரு சிக்ஸும் வந்து இப்பதான் வந்து ஹேச் ஆயிருக்கு. உள்ள பாருங்க, உங்களுக்கு தெரியும். இப்பதான் வந்து ஒரே ஒரு சிக்ஸ் மட்டும் தான் வெளியில வந்திருக்கு. மிச்சம் எல்லாமே வந்து எக்ல இருக்கு. ஓகே, நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், கவர் பண்ணிடலாம். சாஃப்டேலே பாத்தீங்கன்னா இது வந்து நம்ம கிட்ட நமக்கு வந்து பெஸ்ட் பேருன்னு சொல்லலாம். நல்லா பிரீட் ஆகக்கூடியது. இதுலயே பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு 4 எக் வச்சிருக்கு. 4 எக்குமே பாத்தீங்கன்னா ஹெச்ஐ 6உமே வெளியில கொண்டு வந்துரும். இங்க கீழே என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா கீழேயுமே வந்து ஸ்மால் கண்ணூர் தான் இருக்கு. இந்த ஸ்மால் கண்ணூருமே நம்ம கிட்ட வந்து நல்லா பிரீட் ஆகக்கூடியதுதான். பாத்தீங்கன்னா இப்போ வந்து உள்ள வந்து எக்ல வந்து ஹேச்சிங்ல தான் இருக்கு, அடகாத்து தான் இருக்கு. என்ன வந்து அடுத்த சிக்ஸ் வந்து இப்போ 3 எக் தான் வச்சிருக்கு. கண்டிப்பா அடுத்த டே விட்டு டே வந்து அடுத்த எக் வந்து வைக்கும். இது வந்து 6 எக் வரை வைக்கும். இதுவுமே நம்ம கிட்ட வந்து நல்ல ஒரு ப்ரீடிங் பேர் தான். இதுவரை எந்த ஃபால்ட்டுமே வந்ததில்லை. யாருக்காவது உங்களுக்கு சிக்ஸ் ஏதாவது வேணும்னா நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நாங்க வந்து சேல் பண்ணுவோம். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி நிறைய புறா எல்லாமே வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். இது ஃபார்முக்குள்ள பாத்தீங்கன்னா நம்ம வந்து பெரிய புறா கேஜி இருந்து, பட் வந்து ஃபார்முக்குள்ள வந்து நம்ம வந்து ஃபுல்லாவே சீட்டு போட்டனால இப்போ புறா கேஜை வந்து வெளியில கொண்டு வந்துட்டோம். எதனாலன்னு பாத்தீங்கன்னா அந்த கேப்ல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கோல் மாதிரி வச்சிருந்தோம். புறாவை எங்கேயாச்சும் நம்ம வந்து வெளியில ஓபன் பண்ணி விடலாம்னு சொல்லி வச்சிருந்தோம். ஆனா பேரும் சம்டைம்ஸ்ல வந்து வெளியில நம்ம உள்ளே ஃப்ரீயா பறக்கிறதுனால இந்த இதை வந்து ஃபுல்லாவே கவர் பண்ணிட்டோம். அதனால அதுக்காகவே நம்ம வந்து புறா கேஜ் வந்து வெளியில வந்து ஒண்ணு வந்து மேக் பண்ணியிருக்கோம். இது பாத்தீங்கன்னா இது வந்து வெளியில அதுக்கு போயிட்டு எடுத்து வரதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும், பறந்து போயிட்டு வரதுக்கும் ஈஸியா இருக்கும். அதனாலதான் சிம்பிளா இங்க ஒரு கேஜ் வந்து நம்ம வந்து மேக் பண்ணியிருந்தோம். இந்த வீடியோ எல்லாமே நான் வந்து போட்டிருந்தேன். இப்ப நம்ம வந்து உள்ள என்னெல்லாம் பேட் இருக்குன்னு பார்க்கலாம். பட் நிறைய புறா எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து கொடுத்துட்டோம். எதனாலன்னா மெயின்டைன் பண்ண ரொம்ப கஷ்டமா இருந்து, அதுக்கப்புறம் இப்போ நம்ம கிட்ட வந்து கொடுத்த நிறைய புறாக்கள் வந்து ரிட்டர்ன் வந்திருந்து 1 இயருக்கு முன்னால நம்ம வந்து நிறைய புறா வச்சிருந்தோம், அது எல்லாமே சேல் பண்ணியிருந்தோம். அதுலயே பாத்தீங்கன்னா நிறைய புறாக்கள் வந்து ஒரு 4 புறா நம்ம வீட்டுக்கு 1 இயருக்கு அப்புறமா வந்திருக்கு. அதுல 2 ஹை பிளையிங் பீஜனும் ஒன்னே ஒன்று வந்து ரோமர் புறாவும் வந்திருந்து. அது என்னென்ன இங்க வந்து உள்ள வந்து நான் காட்டி தரேன் வாங்க. இப்போ வந்து நம்ம கிட்ட இருக்கிற புறா எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து ஹை பிளையிங் பீஜியன் தான். இதுல இருக்கிறது எல்லாமே வந்து கொஞ்சம் நல்லா டைம் எடுத்து பறக்கக்கூடியதுதான். இதுல வந்து 2 சிக்ஸ் இருக்கும். இந்த ரெண்டுமே பாத்தீங்கன்னா சிக்ஸ் தான். ஒன்னு வந்து பிரவுன் கலர் ஜாம்பா கலர்ல வந்து வந்திருக்கு. இது வந்து ஈரி கலர்ல இருக்கு. ரெண்டுமே பாத்தீங்கன்னா பட்டா தான். இதோட பேரண்ட் எதுன்னு பாத்தீங்கன்னா பேரண்ட் வந்து இந்த பூரியும் இந்த ஜாக் ஜீனியும் தான். ஆனா இதோட சிக்ஸ் மட்டும் வந்து இந்த ஜாம்பா கலர்லயும் இந்த ஈரி கலர்லயும் வந்திருக்கு. சப்ஜா அந்த மாதிரி கலர்ல வந்திருக்கு. உள்ள வேற என்னெல்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இல்ல ஒரே ஒரு பேர் மட்டும் உள்ள 2 சிக்ஸ் இருக்கு. அதுவும் இல்லாம ஒரு ரோமர் வந்து கிராஸ் பிரீட் ஆயிருந்து அது என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து நல்ல நம்ம கிட்ட உள்ள நல்ல ஒரு ரோமர் வந்து இது வந்து ஃபீமேல். இந்த புறா தான் 1 இயருக்கு முன்னால நம்ம வந்து சேல் பண்ணியிருந்தோம். பட் ஒரு 3 மாசத்துக்கு முன்னால நம்ம கிட்ட வந்து வந்திருந்து வந்து இங்க வந்து ஒரு வளர்ப்பு புறா கூட வந்து பேராகி உள்ள எக்குமே வச்சிருக்கு. உள்ள பாத்தீங்கன்னா ரெண்டு எக்குமே வச்சிருக்கு. எக்கும் வச்சு நல்லா வந்து அடை காத்துட்டு இருக்கு. இது வந்து நல்ல நம்ம கிட்ட வந்து நல்ல திருடாகி நல்ல நல்ல புறா. இன்னொரு ரோமர் பேருமே உண்டு. இந்த ரோமர் பேர் பாத்தீங்கன்னா இது வந்து நம்ம கிட்ட வந்து நல்ல பேரு. இது வந்து ஒரு நல்ல டைமிங் எடுத்து பறக்கக்கூடிய, நல்ல டைம் எடுத்து பறக்கக்கூடியது. இது வந்து 750 கிலோமீட்டர் வரை போயிட்டு வந்திருக்கு. இதோட இதெல்லாம் பாருங்க, ஃபெதர் குவாலிட்டி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். எந்த ஒரு கிராக்ஸ் எதுவுமே இருக்காது. புறாவோட குவாலிட்டியும் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதுல இன்னும் இந்த காசில் தாரா இருக்குல்ல, இதுவும் நம்ம கிட்ட வந்து ரிட்டர்ன் வந்த புறா தான். இதுவும் அதே மாதிரி இந்த ஜாக்ஜீனியும் நம்ம கிட்ட வந்து ரிட்டர்ன் வந்த புறா தான். இந்த 3 புறாவுமே நம்ம கிட்ட வந்து 1 இயருக்கு அப்புறமா நம்ம கிட்ட வந்து ரிட்டர்ன் வந்திருக்கு. இதுதான் ரோமரோட பேரோட மேலு. இந்த மேலும் பாத்தீங்கன்னா குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். இது இப்பதான் நாங்க ஒருத்தர்கிட்ட இருந்து வந்து வாங்கிட்டு வந்தோம். இது எங்க இருந்து பாத்தீங்கன்னா மதுரையில இருந்து ஒருத்தர்கிட்ட இருந்து வந்து வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து 2 மந்த்ஸ் தான் ஆச்சு. இனிமே இது பிரீடாக ஆரம்பிக்கல. இனிதான் இது பிரீடாக ஆரம்பிக்கும். புது கேஜ்னால கொஞ்சம் டைம் எடுத்து தான் பிரீடாக ஆரம்பிக்கும். புறா கூடோட எல்லா இதுவுமே நம்ம பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் ஏதாவது அப்டேட் இருந்தா நான் வந்து அப்டேட் பண்றேன். இது வந்து நம்ம ஃபார்முக்கு என்ட்ரன்ஸ் போகக்கூடியது வந்து 2 என்ட்ரன்ஸ் கேட் வந்து அந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு மெயின் என்ட்ரன்ஸ் உண்டு. அது வந்து சின்ன கேஜா தான் இருக்கும், ஒரு 2 ஃபீட் அளவு தான் இருக்கும். இது பாத்தீங்கன்னா ஒரு 3.5 அடி இருக்கு. நம்ம வந்து கேஜ் பெரிய கேஜ் தான் மேக் பண்ணி உள்ள கொண்டு போகணும்னா இந்த கேஜ் தான் நம்ம வந்து ஓபன் பண்ணி இது வழியா தான் நம்ம வந்து கொண்டு போவோம். அந்த கேஜ் வழியா பாத்தீங்கன்னா எதுவுமே கொண்டு போக முடியாது. அது கேஜ் வசதி கொஞ்சம் சின்னதா இருக்கிறதுனால இதை தான் நாங்க வந்து யூஸ் பண்ணுவோம். பாத்தீங்கன்னா நம்ம ஃபார்ம் ஃபுல்லுமே நம்ம வந்து சுத்தி காட்டிட்டோம். இருக்க நம்ம கிட்ட இருக்க A to Z எல்லா பேருமே நம்ம வந்து ஃபுல்லாவே பார்த்துட்டோம். இதுல வந்து என்னென்ன சேஞ்ச் பண்ணணும் உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தாலும் கண்டிப்பா நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க, நாங்க கண்டிப்பா சேஞ்ச் பண்ணுவோம். ஓவரால் எல்லா பேருமே நம்ம வந்து பார்த்தாச்சு. இதுக்கு மேல வேற என்ன பேர் வாங்கி பிரீட் பண்ணி அதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை வந்து கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல வந்து பார்க்கலாம். பாய்.